பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்புக்குரிய சலவாத்துன்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீயத் வைத்து இதை ஓதி பாருங்க. இதை நீங்கள் 62 முறை ஓதி முடிக்கும் போது என்ன ஆயிரும், உங்களுடைய தேவை சீக்கிரமே நிறைவேறிடும். அவ்வளோ சிறப்புக்குரிய சலவாத்து. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சலவாத்து அப்படிங்கிறது தான் நம்முடைய துவாக்களை கபூல் செய்யக்கூடிய ஒரு மந்திர சாவியாக இருக்கு. நம்மளுடைய தொழுகைகளாகட்டும், இல்லை தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சலவாத்து இருக்கு. அல்லாஹும் சலவாத்து இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொழுகையே வைக்கல. நம்ம தொழுகையில தரூதே இப்ராஹிம் ஓதுறது கூட சலவாத்து தான். அப்படி இருக்கும்போது பிரதான அமலான தொழுகையிலேயே சலவாத்து இருக்குன்னா நம்ம வாழ்க்கையில சலவாத்து எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கும்னு பார்த்துக்கோங்க. பிரார்த்தனைகள் அனைத்துலேயுமே நமக்கு சலவாத்து முக்கியம். அதுல ஒவ்வொரு சலவாத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு சலவாத்து பார்க்க போறோம், சலாத்துல் திப்பியான்னு சொல்லிட்டு. அந்த சலவாத்து இன்னுமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த சலவாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்துக்காக நம்ம கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான துவாவாக இருக்கு. இதன் மூலமாக நம்முடைய ஹாஜத்துகள் நிறைவேறும். அதே சமயத்துல சலவாத்து ஓதுறதுனால தேவைகள் மட்டும் இல்லை, நமக்கு பல பலன்களை கொடுக்குது. உடல் ரீதியாக ஆரோக்கியத்தை கொடுக்குது, மன நிம்மதியை கொடுக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கவலை, துன்பம், துயரத்தை போக்குது, சந்தோஷத்தை உங்களுக்கு தருது. இதே போல உங்களுக்கு மறுமையில நபியுடைய பரிந்துரை கிடைக்குது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சலவாத்து இல்லாம நீங்க வந்து மறுமையில நபி அவர்களுடைய பரிந்துரையை நீங்க பெற்றுக்கொள்ளவே முடியாது. அல்லாஹும் இன்னும் குரான்லேயே வலியுறுத்திட்டான், நானும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத்து சொல்றோம், எனவே நீங்களும் சொல்லுங்கள் முஹ்மீன்களேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். ஒரு காரியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யறாங்க, அதை நம்ம திருப்பி செய்யறோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், நபியின் சுன்னத்துன்னு சொல்லுவோம். அதே அல்லாஹுவே ஒரு காரியத்தை செய்யறான், அதை நம்ம திருப்பி செஞ்சோம்னா என்ன சொல்லலாம், அல்லாஹுவின் சுன்னத்துன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது சலவாத்துங்கிறது அல்லாஹுவே சொல்லிட்டான் குரான்ல, நானும் மலக்குமார்களும் செய்யறோன்ட்டு. அப்ப அல்லாஹுவும் அல்லாஹுடைய மலக்குகளுமே சலவாத்து சொல்லும் போது அப்படிப்பட்ட அல்லாஹுவின் சுன்னத்தை நாம சொல்வது நமக்கான கடமையாக இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நஃபுலான நன்மையெல்லாம் கிடையாது, இது ஃபர்லான நன்மை. அதனால அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு நபியின் பெயர் கேட்கும் போதெல்லாம் நம்ம சலவாத்து சொல்வதும் சிறப்பு. நபியை நினைத்து நினைத்து நம்ம சலவாத்து ஓதுவதும் நமக்கு இன்னும் வாழ்க்கையில பெரும் உயரத்தை தரும். இன்னைக்கு இந்த சலவாத்தை பாருங்க. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவா இஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபா இஹா வ நூரில் அப்சாரி வ லியா இஹா வ அலா ஆலிஹி வ ஷஹ்பிஹி வசல்லிம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியை தருவாயாக, அவர்களுடைய இதயத்துக்கு ஒரு ஒளியாகவும் உடலுக்கு ஆரோக்கியமாகவும் பார்வைக்கு வெளிச்சமாகவும் நீ தருவாயாக, இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினர் சஹாபாக்கள் மீது உன்னுடைய அருளை பொழிவாயாகன்னு அர்த்தம். அப்ப நம்ம சலவாத் ஓதும்போது நபி அவர்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தார்கள் இன்னும் அவங்களோடு வாழ்ந்த சஹாபாக்களுக்கும் சேர்த்தி நம்ம ஓதணும். அது இன்னுமே வந்து சிறப்பு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இஸ்லாத்தை எத்தி வைக்கல, அதுக்கு பின்னாடி அவர்களை பின்பற்றினவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு ஒரு பெரும் காரணமாக இருந்திருக்காங்க.
நம்ம வந்து எத்தனையோ சஹாபாக்கள் வரலாறுலாம் பார்க்குறோம். அவங்களாம் நபி அவர்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக தங்களுடைய இன்னுயிரை நீத்தவங்களாக இருந்தாங்க. அப்போ இஸ்லாத்துல சஹாபாக்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்லாம் வந்து முக்கியமானவங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனைவருக்காகவுமே வந்து சலவாத் ஓதுறோம். இந்த சலவாத்தை நீங்கள் நியத் வைத்து 62 முறை ஓதுங்க. ஓதிவிட்டு உங்கள் துவாவை கேளுங்க. உங்களுடைய துவா மறுக்கப்படாமல் கபுலாகும். சலவாத் ஓதிட்டாவே வேற எந்த விஷயமும் நம்ம துவாவை கபுலாக்குறதுக்கு ஸ்பெஷலாக நம்ம செய்யணும்னு அவசியமே இல்லை. வெறும் சலவாத்தை கொண்டே நம்ம துவாக்கள் கபுலாகும். அதுவும் சலவாத் ஓதுறதுக்கு நீங்கள் ஒழு செய்யணும், அதே மாதிரி வந்து பார்த்தா தொழுகை இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் தொழுகை இல்லாட்டினாலும் ஒழு இல்லாட்டினாலும் கூட எந்த நேரத்துலையும் என்ன பண்ணலாம், சலவாத்தெல்லாம் மோதிக்கலாம். பொதுவாக துவா, திக்ரு, சலவாத்து இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம எல்லா நாட்கள்லையுமே செய்யக்கூடிய அமலாக இருக்குது. தொழுகை, குர்ஆன் ஓதுறது வேணால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒழு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம செய்து கொள்வோம். எல்லாரும் செய்யக்கூடிய அமல் தான். இந்த அமலை நீங்கள் செய்து கொள்ளுங்க. நம்ம வேற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எறும்புகள் இருந்தால் இந்த ஒரு வீடியோ பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இந்த அடையாளங்களை காட்டுறான்னு அர்த்தம். பொதுவாகவே எல்லாருடைய வீட்லையுமே நமக்கு வந்து என்ன இருக்குது, எறும்பு இருந்துட்டு தான் இருக்குது. நமக்கு அதை பற்றி தெரியறதில்ல. ஆனால் எறும்பின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சில அடையாளங்களை வெளிப்படுத்துகிறான். அந்த அடையாளங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவும் பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.